வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவன் இடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பேன்.
Sathyam Sathyamae நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஈவுகளில் ஒன்று நாங்கள் மன்னிப்பை பெற்றுக்கொள்வதாகும். அதாவது பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதாகும். அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதனால் வருகின்ற சந்தோஷத்திற்கு ஈடு இணை இல்லை. ஒரு உண்மையாக நடந்த சம்பவத்தை சொல்லி எங்களுடைய நிகழ்ச்சியை செய்தியை ஆரம்பிக்கலாம் என இருக்கின்றேன். ஒரு இரவு விடுதியிலே கேளிக்கை நடனமாடுகின்ற ஒரு பெண் ஒரு முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதை அவள் உணர்ந்தாள். அன்று இரவு முழுதும் அவள் நடனமாடினாள். ஆனால் அது கேளிக்கை நடனம் அல்ல, அது பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தின் நடனம். அதாவது இவ்வளவு மோசமான பாவமான வாழ்க்கை வாழ்ந்த என்னை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மன்னித்து விட்டார், என் பாவமெல்லாம் கழுவி சுத்திகரித்து விட்டார், என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே என்ற சந்தோஷத்திலே அவர் நடனமாடினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் அதே போன்ற ஒரு பெண்ணை குறித்து நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். கர்த்தரின் பாதத்தை தேடி வந்த காரிகை, இறைவனின் பாதத்தை தேடி வந்த ஒரு பெண்ணை குறித்து நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த ஏறக்குறைய 33 வருடங்கள் நம்மை போல சாதாரண மனிதராக வாழ்ந்தார். பாவம் இல்லாத ஒரு காரியத்தை தவிர மற்ற எல்லா விடயத்திலும் அவர் நம்மை போலவே ஆனார். தேவன் மனுஷனானார் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு நாள் அவரை சீமோன் என்ற மனிதன் அவரை விருந்துக்கு கூப்பிட்டான், பகல் விருந்துக்கு கூப்பிட்டான். பல நோக்கங்களுக்காக ஒருவரை இன்னொருவர் கூப்பிடலாம். அதாவது சமுதாயத்திலே மிகவும் பிரபல்யமானவர்கள், ஜனாதிபதியோ பிரதம மந்திரியோ அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ பிரபலங்களோ பலரால் அழைக்கப்படலாம். இந்த சீமோன் என்ன நோக்கத்திற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விருந்துக்கு அழைத்தாரோ தெரியவில்லை. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த நாட்களிலெல்லாம் எல்லோரோடும் சரிசமமாக பழகினார். ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லை, அவருக்கு ஆண் பெண் வித்தியாசம் இல்லை, ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லை. யாரு சாப்பிட வாங்கோ என்று கூப்பிட்டாலும் அவர் வீட்டுக்கு அவர் போவார். யாரையும் அவர் நிராகரித்ததும் இல்லை, யாருடைய மனசையும் அவர் புண்படுத்தினதும் இல்லை. அவர் சீமோன் என்ன நோக்கத்திற்காக அவரை அழைத்திருந்தாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய அழைப்பை ஏற்று அவனுக்கு மதிப்பை கொடுத்து கனத்தை கொடுத்து அவர் போனார். பாருங்கள், என்ன ஆச்சரியம்! வானத்தையும் பூமியும் படைத்த ஒரு சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒரு சாதாரண மனிதனின் வீட்டுக்கு, அதாவது பாலஸ்தீனா தேசத்திலே இருக்கின்ற ஒரு சாதாரண மனிதனுடைய வீட்டு. சில நேரங்களில் சீமோன் பிரபல்யமானவராக இருந்திருக்கலாம், ஆனால் எங்களுக்கு தெரியாது. ஆனால் உலகத்தின் பார்வையில் பார்க்க போனால் அவர் ஒரு சாதாரண மனிதனாக இருந்திருப்பார். அந்த வீட்டுக்கு அவர் அழைப்பை பெற்று சென்றிருந்தார். இப்பொழுதும் கூட நீங்களும் அவரை ஏற்றுக்கொண்டால், உங்களுடைய இருதய வீட்டுக்குள் அழைத்தால் அவர் வர ஆயத்தமாக இருக்கின்றார். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்னார். அவரை ஏற்றுக்கொண்டவர்களை அவர் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை. யாரெல்லாம் அவரை அழைக்கின்றார்களோ அவர்கள் எல்லா இடத்திலும் அவர் போனார்கள். இன்று நீங்கள் அவரை அழைத்திருக்கின்றீர்களா?
உங்களுடைய வீட்டுக்குள் வரும்படி அழைத்தீர்களா? உங்களுடைய வாழ்க்கைக்குள் வரும்படி அழைத்தீர்களா? உங்களுடைய இருதய வீட்டுக்குள் வரும்படி அழைத்தீர்களா? வாரும் ஆண்டவரே, என் பாவத்தை சுத்தம் பண்ணும், என் பாவத்தை மன்னியும், என் வாழ்க்கையை மாற்றும், என் குடும்ப வாழ்க்கையை மாற்றும், நான் இருக்கிற சூழ்நிலையை மாற்றும், என்னுடைய ஆவிக்குரிய நிலைமை இப்படியாக இருக்கின்றதை மாற்றும் என்று நீங்கள் அழைப்பீர்களானால் சீமோனின் வீட்டிற்குள் போனது போல் அவர் உங்களுடைய இருதய வீட்டுக்குள்ளும் கண்டிப்பாக வருவார். சரி, இப்பொழுது அங்கு என்ன நடந்தது என்று பார்த்தோம். விருந்தினர்கள் ஏராளமாய் வந்திருந்தார்கள். தடல் புடலாக ஆடு மாடு இறைச்சி கறிகள் எல்லாம் பரிமாறப்பட்டது. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாலே ஒரு பெண் அழுது கொண்டிருக்கின்றாள். பெண்கள் சாதாரணமாகவே அழுவார்கள் இல்லையா? ஆண்களை விட பெண்கள் எளிதாக அழுது விட்டுவார்கள், அழுவார்கள். அத்துடன் அவர்கள் அழுது அழுது காரியங்களையும் சாதிப்பார்கள். சரி, ஆனால் இந்த பெண் ஏன் அழுதாள், எதற்காக அழுதாள் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அதிலேயும் எல்லா ஆண்களுக்கு முன்னாலும் உங்களுக்கு தெரியும், யூத கலாச்சாரத்திலே பெண்களை எப்படி அவர்கள் கணிப்பார்கள், பெண்களை எப்படி மதிப்பார்கள் என்று எங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்திலே, ஆணாதிக்கம் உள்ள அந்த கலாச்சாரத்திலே ஒரு பெண் கிறிஸ்துவுக்கு பின்னால் நின்று அழுது கொண்டிருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட பல காரணங்களுக்காக நாங்கள் அழுதிருக்கலாம். எங்களுடைய உறவினர்களை இழந்து அழுதிருப்போம், அன்பானவர்களை மரணத்திலே இழந்து தவித்திருப்போம், கண்ணீர் வடித்திருக்கிறோம். பரீட்சையிலே சோதனையிலே தோல்வியடையும் போது அழுதிருக்கின்றோம். அநேகம் பேர் வாலிபர்கள் காதலிலே தோல்வியடையும் பொழுதும் அழுதிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, வேலை கிடைக்காத பொழுது, நேர்முக பரீட்சையிலே தோல்வி அடையும் பொழுது, வேலை பரீட்சையிலே தோல்வி அடையும் போது அழுதிருக்கின்றோம். விரும்பினது கிடைக்காத போது அழுதிருக்கின்றோம். பல காரணங்கள் நிமித்தம் வியாதியின் வேதனையின் உச்சக்கட்டத்திலே அழுதிருக்கின்றோம். ஒரு மனிதன் பல நோக்கங்களுக்காக அழலாம். கேள்வி என்னவென்றால், இந்த பெண் ஏன் அழுதாள், எதற்காக அழுதாள்? இவளுக்கு வாழ்க்கை பிரச்சனையிலே ஏதாவது நடந்ததா? இவளுடைய வாழ்க்கையிலே ஏதாவது துக்கமான சம்பவங்கள் நடந்திருக்குமா? இல்லாவிட்டால் அவருடைய வீட்டிலே யாராவது ஒருவரை இவள் இழந்திருப்பாளா என்று பார்த்தால் எதுவுமே இல்லை. அவள் ஏன் அழுதாள் என்று சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். அவள் அழுதது மாத்திரமல்ல, அவள் வந்து தைலத்தினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பாதத்திலே தைலத்தை பூசி தன்னுடைய தலைமயிரினாலே அதை துடைப்பதற்கு அவள் முயற்சித்தாள், துடைத்தாள். கவனிங்கள், அவள் அழுதாள், அவள் வந்தாள், அவள் அழுதாள், கண்ணீர் விட்டாள், அங்கே தைலத்தை ஆண்டவருடைய காலிலே பூசினாள். அது மாத்திரமில்லை, அவருடைய காலை முத்தமிட்டாள், அவருடைய காலை முத்தமிட்டாள். இவ்வளவு காரியத்தை இந்த பெண் ஏன் செய்ய வேண்டும்? இவ்வளவு காரியத்தை இந்த பெண் ஏன் செய்ய வேண்டும்? என்ன நடந்தது அந்த பெண்ணுடைய வாழ்விலே? யார் இந்த பெண்? எதற்காக இந்த காரியத்தை எல்லாம் செய்தார்? அங்குள்ள ஒரு ஆண்களுமே ஒரு பெண்ணுமே இந்த காரியத்தை ஆண்டவருக்கு செய்யவில்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், பெண்களுக்கு நீளமான தலைமையில் இருக்குமானால் அதை மிகவும் அவர்கள் அவதானமாக உன்னிப்பாக பேணுவார்கள். அந்த கூந்தலை அவர்கள் பெருமதியாக எண்ணுவார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்ப்பீர்களானால் பிற்பாடு அவர் சொல்லுகிறார் சீமோனுக்கு, நீ என்னுடைய கால்களை கழுவ தண்ணீர் கூட தரவில்லை. அப்படியானால் இந்த பெண் தூசி படிந்த அந்த கால்களை துடைத்து அந்த காலை முத்தம் செய்கின்றாள். ஆச்சரியமாக இருக்கிறது. யூத கலாச்சாரத்திலே ஒரு ஆணினுடைய காலை ஒரு பெண் இப்படியாக முத்தம் செய்வதில்லை. அது ஒரு முறைகேடானதாக இருந்திருக்கலாம் அந்த கலாச்சாரத்திலே. ஆனால் இவள் துணிவாக வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து அவருடைய காலை சுத்தம் பண்ணி தன்னுடைய தலைமயிரினால் துடைத்து அதை முத்தம் செய்தார். என்ன காரணம்? இதை பார்த்த உடனே அங்கே விருந்துக்கு அழைத்த சீமோனுக்கு பெரிய ஆச்சரியம். இவர் பெரிய தீர்க்கதரிசியாக இருக்கின்றார், இவர் அற்புதங்களை அடையாளங்களை எல்லாம் செய்திருக்கின்றார். இவருக்கு இந்த பெண் யார் என்று தெரியாதோ? இவர் ஒரு பாவியா இருக்கிறாள் என்று தெரியாதோ? இவர் ஒரு தீர்க்கதரிசியா இருந்திருந்தால் இந்த பெண் யார் என்று கண்டுபிடித்திருப்பார். அருமையானவர்களே, ஒரு ஆச்சரியமான காரியம் என்னவென்றால், தேவனுக்கு இந்த காரியங்கள் தெரியாதவைகள் அல்ல. அந்த பெண் யார் என்று அறிந்திருந்தால், அந்த பெண் ஏன் வந்திருந்தாள் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். பிற்பாடு நாங்கள் அதை காணுகிறோம். ஆகவே சீமோனை பொறுத்தவரையிலே சீமோன் யாரை பாவி என்கிறார் என்று சொன்னால், சில நேரங்களிலே விலை மாதுவை போன்று இருக்கிறவர்கள், விபாச்சாரத்தில் இருக்கின்றவர்கள், தவறான தொழிலை செய்பவர்கள் மாத்திரம்தான் பாவி என்று சொல்லி சீமோன் எண்ணுகிறார். ஏன் பொய் சொல்வது பாவம் இல்லையா? களவெடுப்பது பாவம் இல்லையா? அடுத்தவனுடைய பொருளை இச்சிப்பது பாவம் இல்லையா? பொறாமை எரிச்சல் பாவம் இல்லையா? சுயநலம் பாவம் இல்லையா? தன்னைத்தான் உயர்த்துவது பாவம் இல்லையா? கபடு வஞ்சகம் சூது பாவம் இல்லையா? பொறாமை எரிச்சல் பாவம் இல்லையா? கொலை வெறி இரத்த வெறி பாவம் இல்லையா? அப்படியானால் எதை உலகம் பாவம் என்று கருதுகிறது? ஆனால் இன்றைக்கு மேலை நாடுகளிலே விபாச்சாரத்தையே பாவம் இல்லை என்று சொல்லிவிடுகிற அளவுக்கு வந்து விட்டார்கள். நீதிமன்றத்திலேயே ஒரு பெண் நினைத்தால் கணவனை விட்டு இன்னொருவரிடம் போகலாம் என்று கூட சொல்லுகிற அளவுக்கு இந்த உலகத்தினுடைய நிலைமை மிக மோசமாக போய்கொண்டிருக்கிறது. நான் சாதாரணமாக பேசுகிறேன். சாதாரணமாகவே விபாச்சாரமும் கணவனுக்கு விரோதமாய் மனைவி துரோகம் செய்தால் அது பாவம் என்று சொல்கிறோம். மனைவிக்கு விரோதமாய் கணவன் துரோகம் செய்தால் பாவம் என்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த வேளையிலே அவர் பாவத்தினுடைய தன்மையை மிகவும் ஆழமாக்கி பேசினார். அதாவது சரீரத்தினாலே மாத்திரம் ஒருவன் பாவம் செய்தால் அது பாவமாக எண்ணப்படாது. அதாவது அதனாலே செய்தால் மாத்திரம் அது பாவம் என்று கொள்ள முடியாது.
இருதயத்திலே நீங்கள் பாவம் செய்வீர்களானால், உதாரணமாக சரீரத்தினாலே நீங்கள் விபாச்சாரம் செய்யாவிட்டால் நான் விபாச்சாரம் செய்யவில்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? ஒரு பெண்ணை நீ இச்சையோடு பார்த்து விட்டால் அல்லது ஒரு ஆணை கூட இச்சையோடு நோக்கினால் அது பாவம், சிந்தனையிலே அது பாவம். ஆகவே நீங்கள் விபாச்சாரக்காரராயும் விபாச்சாரக்காரிகளாயும் இருக்கிறீர்கள். நான் கொலை செய்யவில்லை என்று அநேகம் பேர் பெருமைப்பட்டு பேசுகிறோம். எத்தனை பேரை நாங்கள் பகைத்திருக்கிறோம்? ஜாதி அடிப்படையிலே பகைத்திருக்கிறோம், இனத்தின் அடிப்படையிலே பகைத்திருக்கிறோம், உறவுகள் அடிப்படையிலே பகைத்திருக்கிறோம், நாட்டின் அடிப்படையிலே பகைத்திருக்கிறோம். கசப்பு, வெறுப்பு, குரோதம் உங்களுடைய இருதயத்தில் இருக்குமானால் நீங்கள் மனுஷ கொலை பாதகனாக, கொலை பாதகியாக இருக்கிறீர்கள். அவை சீமோனை பொறுத்தவர்களே, சீமோனுடைய சிந்தனை என்ன? விபாச்சாரம் சரீர பிரகாரமாய் செய்தால்தான் அது பாவம். அவ இந்த பெண் பாவியா இருக்கிறாள் என்றால் அவருடைய மறைமுகமான கருத்து, இந்த பெண் ஒரு விலை மாது போன்று இருக்கிறாள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இது தெரியாதோ என்று அவர் எண்ணுகிறார். ஆனாலும் சீமோன் என்ன நோக்கத்துக்காக ஆண்டவரை கூப்பிட்டிருப்பார்? பிரபல்யங்களை கூப்பிட்டு தன்னை உயர்த்துவதற்காக, சுயத்தை உயர்த்துவதற்காக அவர் கூப்பிட்டிருந்தாலும் அதுவும் பாவம்தான். அவை தேவனை பொறுத்தவரையிலே எல்லாமே தேவனுக்கு விரோதமான எல்லாமே பாவம். அது நீங்கள் வார்த்தையிலே செய்தான, சரீரத்திலே செய்தான, உங்களுடைய இருதயத்திலே செய்தாலும் அது பாவம், பாவம்தான். அவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீமோனுக்கு இப்பொழுது உதாரணத்தை சொல்லுகிறார். இரண்டு பேர் கடன் பட்டிருந்தார்கள் ஒரு மனிதனிடத்திலே. ஒருவன் 500 ரூபாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒருவன் 50,000 ரூபாய் கடன் பட்டிருந்தான். அந்த அவன் பணக்கார முதலாளி கூப்பிட்டு சொன்னார், உங்களுடைய இரண்டு பேருடைய கடனை நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் கேட்டார், சீமோனே, இந்த இரண்டு பேரிலே யாரு அந்த முதலாளிக்கு அதிக நன்றி உள்ளவனாயிருப்பான்? சீமோன் நல்ல பதிலை சொன்னார். யாரு? 50,000 ரூபாய் கடன் பட்டவன் தான் அந்த முதலாளிக்கு நன்றி உள்ளவனாயிருப்பான். ஏனென்றால் அவனுக்கு அதிகம் மன்னிக்கப்பட்டது, அதனாலே அவன் அவனிடத்திலே அதிகமாய் நன்றி உள்ளவனாக இருக்கிறான். இவனுக்கு 500 ரூபாய் மன்னிக்கப்பட்டது, ஆனால் அவனுக்கு 50,000 ரூபாய் மன்னிக்கப்பட்டு விட்டது. பெரிய சந்தோஷம் அவனுக்கு. ஐயா, உங்களுக்கு மிக நன்றி ஐயா, நான் வாழ்வு பூராவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன், நன்றி உள்ளவனாக உங்களுக்கு இருப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் போகின்றான். இப்போ சீமோன் நல்ல பதிலைத்தான் சொன்னார். அதிகமாய் கடன்பட்டவன் அதிகமாய் நன்றி உள்ளவனாய் இருப்பான். அப்ப ஆண்டவர் சொன்னார், இந்த பெண்ணும் இப்படித்தான், இவளுக்கு அதிகம் மன்னிக்கப்பட்டது சீமோனே, அதனாலே அவள் அதிகமாய் என்னிடத்திலே அன்பு கூறுகிறாள். நீ இங்கு பார் சீமோனே, நான் வந்த நேரம் முதல் நீ எனக்கு தண்ணி தரவும் இல்லை, என்னுடைய கால்களை கழுவவும் இல்லை, என்னுடைய காலை முத்தம் செய்யவும் இல்லை, காலை கொஞ்சவும் இல்லை. ஆனால் இவளோ தன்னுடைய தலைமயிரினால் என்னுடைய பாதத்தை துடைத்து என்னுடைய காலை அவள் முத்தம் செய்கிறாள். ஏனென்றால் இவளுக்கு அதிகம் மன்னிக்கப்பட்டது. இவளுடைய பாவமான சூழ்நிலை எனக்கு தெரியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சர்வ ஞானம் உள்ள தேவன்.
அவர் இந்த பெண்ணை குறித்து அவர் நன்றாக அறிந்திருந்தார். இதில் என்னத்தை நாங்கள் காணுகிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மாபெரும் மன்னிக்கும் தன்மையை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய கிருபையை, அவருடைய அன்பை காணுகிறோம். அதாவது எந்த பாவிக்கும் அவர் மன்னிப்பு கொடுப்பார். எந்த பாவிக்கும் அவர் மன்னிப்பு கொடுப்பார். அவர் மன்னிக்காத பாவம் என்று எதுவும் இல்லை. D.L. மூடி என்ற ஒரு சகோதரன் ஒரு பெரிய ஊழியக்காரர் கூட்டத்திலே பிரசங்கம் பண்ண பிற்பாடு அவரை கூட்டிக் கொண்டு போய் ஒரு கொலைகாரன் தன்னுடைய இடத்தை காண்பித்தான். முழுக்க முழுக்க பார்த்தால் மண்டையோடுகள். அப்போ அந்த கொலைகாரன் கேட்டான், என்னுடைய பாவம் மன்னிக்கப்படுமா? D.L. மூடி சொன்னார், நீ உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று அறிக்கை செய்தால், அவர் ஏற்றுக்கொண்டால், மனம் திரும்பினால் உன்னுடைய எல்லா பாவமும் மன்னிக்கப்படும். அவன் மனம் திரும்பினான். அருமையானவர்களே, உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? நான் செய்த பாவங்கள் கோடி, அது எண்ணுக்கணக்கு இல்லை. உலகத்திலேயே நான் தான் ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி கூற வேண்டும், அவர்களை அன்பு கூற வேண்டும். நமக்கு பாவம் இல்லை என்று சொல்லுவோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். நமக்கு மன்னிப்பு கிடைக்காது. நீங்கள் மருத்துவரிடம் போய் வியாதி இல்லை என்று சொன்னால் இறந்து போய் விடுவீர்கள். ஆண்டவரிடத்தில் வந்து எண்ணத்திலே பாவம் இல்லை என்போமானால் எங்களுடைய ஆத்துமா செத்துவிடும். இந்த பெண்ணை பாருங்கள், எவ்வளவு தன்னை தாழ்த்தினார், எவ்வளவு தன்னுடைய மனசை உடைச்சார். ஆண்டவருடைய பாதத்திலே வந்து சேர்ந்தார். ஆண்டவர் அவருடைய எல்லா பாவத்தையும் மன்னித்து விட்டார். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கா? மன்னிக்கப்படாத பாவங்களோடு வாழுகிறீர்களா? மன்னிக்கப்படாத பாவங்களோடு வாழ்வீர்களானால் நீங்கள் எங்கே போவீர்கள்? பிறக்கும் பொழுது எந்த இடத்துக்கு போவீர்கள்? இந்த பெண்ணை பாருங்கள், இவளுடைய பாவத்தை ஆண்டவர் எவ்வளவு கிருபையாய் மன்னிக்கிறார். நீங்களும் உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு, ஆண்டவரே என்னுடைய பாவங்களுக்காக நீர் ரத்தம் சிந்தினீர், எனக்காக அடிக்கப்பட்டீர், எனக்காக காயப்பட்டீர் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நீங்கள் யாராயிருந்தாலும், எப்படிப்பட்ட பாவத்தை நீங்கள் செய்திருந்தாலும், நீங்கள் மெய்யாய் மனம் திரும்பும் பொழுது உங்களுடைய எல்லா பாவத்தையும் ஒரு நொடியிலே அவர் மன்னிக்கிறார், மன்னித்து வாழ்வளிக்கிறார். குற்றங்கள் இல்லை என்று சொன்னால் சரிதானே, நம்மைத்தான் ஏமாற்றி நலிந்திடுவோம். குற்றங்கள் யாவையும் எடுத்துரைத்தால் இயேசு குற்றத்தை மன்னித்து வாழ்வளிப்பார், பாவத்தை மன்னித்து வாழ்வளிப்பார், இல்லையா? இந்த பெண் பாருங்கள், அவள் வந்த விதத்தை விட போன விதம் எவ்வளவு மகிழ்ச்சியா போனாள். என் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, என்னுடைய அசிங்கம், என்னுடைய நரகலான பாவங்கள், என் அந்தரங்க பாவங்கள், என் வெளியரங்கமான பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மன்னிச்சு விட்டார். தமிழ் ரத்தத்தாலே கழுவி விட்டார். பைபிள் சொல்லுகிறது, எவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதோ அவன் பாக்கியவான். அவை உங்களுடைய பாவங்கள் கழுவி மன்னிக்கப்படுவதற்குரிய ஒரே ஒரு இடம் கல்வாரி சிலுவை ஒன்றுதான். அங்கே வாருங்கள், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள், மனம் திரும்புங்கள். தேவன் உங்களுக்கு நித்தியமாய் நித்தியமை வாழ்வளிப்பார், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி விடுவார். லூக்கா 8ஆம் அதிகாரத்திலே 27வது வசனத்திலிருந்து 39வது வசனம் மட்டும் நீங்கள் வாசிக்கிறீர்கள் ஒரு மனிதனை குறித்து. அந்த மனிதன் யார்? அவன் எப்படிப்பட்ட மனிதன்? அவன் எப்படியாக வாழ்ந்தான்? எனக்கு இந்த மனிதனுடைய கதையை வாசிக்கும் பொழுது ஒரு கவலை ஏற்படும். பிறக்கும் பொழுது அந்த மனிதன் இப்படியாக பிறக்கவில்லை. நல்ல குடும்பத்திலே பிறந்தான். அவனை பாலூட்டி சீராட்டி பெற்றோர்கள் வளர்த்தார்கள். நன்றாக வளர்ந்து கொண்டிருந்தவன் திடீரென்று அவனுக்கு மனம் உடைந்து, அல்லாவிட்டால் சித்த சுவாதீனமாகி அசுத்தாவியின் தாக்கத்துக்குள்ளாக போய் அவன் கல்லறைக்கு விரட்டப்பட்டிருந்தான். மனுஷனுடைய பாவத்தின் விளைவாக தேவன் எப்படியாக ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டானோ அப்படியே இவனுடைய இந்த பாவத்தினுடைய விளைவாக இவன் வீட்டை விட்டு கல்லறைக்கு விரட்டப்பட்டிருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கலிலேயா கடற்கரையிலே கதரேனருடைய நாட்டுக்கு வந்தார். வந்து கரையிலே இறங்கி அவர் வெளியே வந்தவுடனே அங்கே இரண்டு மனிதர் இருந்தார்கள். ஒரு மனிதன் இவருக்கு நேராக புறப்பட்டு வந்தார். அவனை பார்க்கும் பொழுது அவனுடைய உருவம் மனசுக்கு பார்ப்பதற்கு கண்களுக்கு நன்றாக இருக்காது. அதாவது அங்கே மருத்துவம் இல்லை. அவன் அதிக நாட்களாக சவரம் செய்யாதவனாயிருந்திருப்பான், சேவெடுக்காதவனாயிருந்திருப்பான். அவனுடைய தலைமயிர் தலைமுடி இழுக்கப்பட்டிருக்காது. அவனுடைய ஏறக்குறைய அவனுடைய உடம்பிலே ஒன்றுமே இல்லை. ஏறக்குறைய நிர்வாணமாகத்தான் இருந்தான் என்று சொல்கிறார்கள். அது மாத்திரமில்லை, அவன் கல்லுகளினால் தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டிருந்தான். அதாவது சொல்லப்போனால் அவனுக்குள்ளே இருக்கின்ற அசுத்தாவி அவனை கொலை செய்ய பார்த்து கொண்டிருந்தது, அவனை துன்புறுத்தியது. யோவான் 10:10 ஆண்டவர் சொல்லுகிறார், திருடன் கொல்லவுமே அழிக்கவுமே வருகிறான். ஆகவே சாத்தான் அசுத்தாவினுடைய ஒரே நோக்கம் உங்களை அழிப்பதும் உங்களுடைய குடும்பத்தை அழிப்பதும் உங்களுடைய உறவுகளை அழிப்பதுமாகும். இந்த மனிதனை அழிப்பதற்கு அவன் எவ்வளவு முயற்சி செய்திருக்கிறான். அதனால தான் அவன் தன்னைத்தானே கல்லெடுத்து கீறி கொண்டிருந்திருக்கிறான். அங்கே மருந்து கட்டப்படவில்லை, சிகல் நிறைந்து காணப்பட்டது. எனக்கு ஒரு மனிதனை தெரியும். அந்த மனிதனுடைய காலை நான் அவதானித்தேன். எனக்கு அதுக்கு பிற்பாடு 2 நாட்களாகி சாப்பிட முடியவில்லை. ஏனென்றால் தெருவோரமாய் விடப்பட்டு கைவிடப்பட்டு அவனுடைய கால்களிலே புழுக்கள் நிறைந்து காணப்பட்டது. மிக அசிங்கம். அவனுடைய அவ்வளவு தூரத்துக்கு அவனுடைய கால்களிலே புழுக்கள் காணப்பட்டது. யாரும் அவனை கவனிக்கவில்லை, யாரும் அவனை நேசிக்கவில்லை, யாரும் அவனுடைய அன்பு செலுத்தவும் இல்லை. அருமையானவர்களே, நான் ஒரு கட்டுரையை வாசித்தேன். கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையிலிருந்து அநேக மாணவர்கள், சுகமானவர்கள் கூட அவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு போகவில்லை. ஏனென்றால் வந்து யாரும் அவரை கூட்டிக் கொண்டு போவதற்கு, அவர்களை அன்பு காட்டி அவர்களை பாசம் வைத்து அவர்களை கூட்டிக் கொண்டு போவதற்கு யாரும் இல்லாதபடியினால் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையிலே அவர்கள் தொடர்ந்து இருக்கின்றார். மிக வேதனையான கொடுமையான ஒரு காரியம். இந்த மனிதனும் அப்படித்தான். தாய் இல்லை, தகப்பன் இல்லை, உறவுகள் இல்லை, சொந்தமில்லை, பந்தமில்லை. கல்லறை தான் அவனுடைய குடியாக இருந்தது. ஒரு அருவருக்கப்படத்தக்க நிலைமை.
ஆகாதவன் என்று தள்ளிவிடப்பட்ட நிலைமை. ஆனால் அவனுடைய வாழ்க்கை அன்றிலிருந்து அதே மாதிரி இருக்கவில்லை. அருமையானவர்களே, ஏன், என்ன நடந்தது? அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் சந்திக்கின்றான். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், தேவன், சர்வ வல்லமுள்ள ஆண்டவர். அவருக்கு முன்பாக வானமும் பூமியும் நடுங்கும், அசுத்தாவிகள் நடுங்கும், சாத்தான் நடுங்குவான். ஆகவே அவர் அவனை விட்டு அசுத்த ஆவிகள் வெளியேறுமாறு கட்டளையிட்டிருந்தார். ஆகவே அந்த அசுத்த ஆவிகள் ஆண்டவரை நோக்கி கதறுகிறது, ஐயோ தேவனுடைய குமாரனே, உமக்கும் எனக்கும் என்ன? காலம் வருவதற்கு முன்பதாகவா எங்களை துன்புறுத்த வந்து விட்டீர், நியாயம் தீர்க்க வந்து விட்டீர்? ஏன் அவசரப்பட்டு எங்களை துன்புறுத்துகிறீர், தண்டிக்கிறீர் என்று அவைகள் கதறுகின்றன. பார்த்தீர்களா இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமையை? எல்லா தீய சக்திகளுக்கு மேலாக இன்றைக்கு வல்லமை நிறைந்த ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். நீங்கள் தீமையாலே பீடிக்கப்பட்டிருக்கிறீர்களா? தீமையான ஆவிகளாலே பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? பில்லி சூனியம் சாத்தானுடைய காரியங்களாலே அடிமைப்பட்டிருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள், எல்லாவற்றையும் உடைப்பா, எல்லா சங்கிலிகளையும் நொறுக்கி போட்டு உங்களுக்கு வாழ்வு கொடுப்பா. அவர் இங்கு வாழ்வு கொடுக்கத்தான் வந்தவர். பிசாசின் பிடியில் அகப்பட்டிருக்கிறவர்களை அவர் விடுதலை பண்ணும்படியாக இந்த பூமிக்கு வந்தார். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியாக அவர் வெளிப்பட்டார். அவருக்கு மிஞ்சிய வல்லமை இல்லை, அவருக்கு மிஞ்சிய பில்லி சூனியம் இல்லை, அவருக்கு மிஞ்சிய மந்திரவாதம் இல்லை. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை கழுவி சுத்திகரிப்பார். ஒரே ஒரு காரியம் செய்யுங்கள், தேவனை சந்தியுங்கள். இல்லையா? அவராலே மன்னிக்க முடியாத பாவம் என்று எதுவுமே இல்லை. இன்னைக்கு அநேகம் பேர் குற்ற உணர்ச்சியிலே தற்கொலை செய்து கொள்கிறார்கள், பாவ உணர்விலே தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள். உங்களுடைய குற்ற உணர்வினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? பாவ உணர்வினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? வந்து கல்வாரி சிலுவையிலே அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு மெய்வாழ்வு அளிப்பார். அவர் உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவார். அவர் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறும். சில நேரங்களில் அருவருக்கப்படுகிற நாங்கள் அநேகம் பேருக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் ஆண்டவர் இயேசு மாற்றுவார். செய்ய வேண்டியது ஒன்றுதான், உங்கள் பாவங்களை அவரிடத்திலே அறிக்கையிடுங்கள், அவர்களை விசுவாசமாயிருங்கள், அவரை ஆண்டவர் என்றும் தேவனுடைய குமாரன் என்றும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பாவங்களெல்லாம் மன்னிப்பார். எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் அவரிடத்திலே வாருங்கள். நீங்கள் இருக்கிற வண்ணமாகவே நீங்கள் வாருங்கள். மனம் உடைந்து வாருங்கள், மனம் நொறுங்கி வாருங்கள், மனம் திரும்பி வாருங்கள். அதோ அவர் கரங்களை நீட்டிக்கொண்டு உங்களுக்காக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நாங்கள் ஜெபம் பண்ணுவோமா? மனதுருகி ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், மன்னிப்பார். நல்ல ஆண்டவரே, என் பாவத்தை கிருபையாய் மன்னியும், என் அக்கிரமத்தை கிருபையாய் மன்னியும், உங்கள் இரத்தத்தினால் எங்களுடைய பாவங்களை கழுவும், என்னை உங்களுடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும். உங்களுடைய குமாரன் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம், ஆமேன். தேவன் தாமே உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுக்கு நித்திய மெய் வாழ்வு அருளி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.
வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே வானமும் பூமியும் படைத்த எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயின் கண்களை ஏறெடுப்பேன்.
எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அன்பான நேயர்களே, நீங்கள் இந்த செய்தியை நிச்சயமாக கேட்டு உணர்ந்திருப்பீர்கள். இந்த செய்தியில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் நினைத்து இயேசு அண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. இயேசுவே, என்னை மன்னியும், எனக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தீரே, எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக அவர் இப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிப்பீர்களா? எங்களை அன்பாய் நேசிக்கிற பிதாவே, இரட்சகரே, எங்களுக்காக வேண்டி எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற உன்னதமான கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையிலே நீர்தாமே வந்து நல்ல சமாதானத்தை, நல்ல சந்தோஷத்தை எனக்கு தாரும். நான் பாவியாக இருந்தேன், எனக்காக சிலுவையிலே நீ செத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்று நான் நம்புகிறேன். இயேசுவே, என்னை மன்னித்து உம்முடைய மகளாக மாற்றும். கிருபையுள்ள பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீரே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தரும்படி கர்த்தராய் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களுடைய சந்தேகங்களையும் ஜெப தேவைகளையும் தாராளமாக எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். கட்டாயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மேலும் இந்த செய்தியை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் அழைக்கலாம். தொலைபேசி எண் 9745236648.
எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: அகாபே காஸ்பல் ஊழியங்கள், ஃப்ளாட் நம்பர் 1554, Vasan city, 15வது குறுக்கு தெரு, சோமரசம்பேட்டை, திருச்சி 620102. எங்களுடைய மின்னஞ்சல் sathyamsathyamae@gmail.com. தொலைபேசி எண் 9745236648. நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் தொடரலாம். மேலும் இந்த செய்தியை பின்தொடர எங்களுடைய Sathyam Sathyamae என்ற சேனலை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். அதற்கான முகவரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.